எழுத்துச்சித்தர் பாலகுமாரன் அவர்களுடைய ஒவ்வொரு வரிகளும் நம் வாழ்க்கைக்கான வேதங்கள், பாடங்கள் என்றுதான் சொல்லணும். பாலகுமாரன் சார் எத்தனையோ எழுதியிருக்கார். நம்ம மனசை ஊடுருவி நமக்குள்ளார ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் சொல்லப்படுகிற ஒரு செப்படி வித்தையை ரொம்ப சுலபமாக கையாண்டிருக்கிறது தான் அவருடைய எழுத்து ஜாலம், எழுத்தினுடைய வீரியம். சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நாவல்களுக்குள்ளார தத்துவார்த்தமாக சொல்லாமல் ரொம்ப அழகியலோட ரொம்ப பக்கத்துக்கு வந்து தோளில் கை போட்டு ஒரு நண்பனை போல் சொல்லக்கூடிய எழுத்துக்கள் தான் பாலகுமாரன் சாருடையது. மந்திர ஜபம் அப்படிங்கிறத பற்றி இந்த உலகத்தில் நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லி மந்திர ஜபம் பண்ணு, மந்திர ஜபம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட பாலகுமாரன் சார் சொன்ன அந்த மந்திர ஜபத்தினுடைய சக்தி ரொம்ப அழகாக, ரொம்ப இயல்பாக, இதையெல்லாம் விட ரொம்ப முக்கியமாக மிக மிக எளிமையாக சொன்னது இருக்குல்ல, அதுதான் பாலகுமாரன் சாருக்கும் நமக்குமான ஒரு பந்தம் தொடர்வதற்கான விஷயமா நான் பார்க்குறேன். மந்திர ஜபத்தோட சக்தி பற்றி பாலகுமாரன் சொன்னது என்ன? மந்திர ஜபம் செஞ்சால் எப்படி நல்லது நடக்கும், எப்படி செல்வம் கிடைக்கும், உண்மையில் அந்த அடிப்படை தாத்பரியம் என்ன அப்படிங்கிற கேள்வி கொஞ்சம் நாத்தியமான எண்ணமுடையவர்களுக்கு வரலாம். அதாவது மந்திர ஜபம் செஞ்சால் எப்படி நல்லது நடக்கும், எப்படி செல்வம் கிடைக்கும், உண்மையில் அந்த அடிப்படை தாத்பரியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வி துவன் தொடங்குகிற இடம் கொஞ்சம் நாத்தியமான எண்ணமுடையவருக்கு வரலாம். இது பெரிய வித்தை இல்லை, சாதாரண விஞ்ஞானம். மனம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. மனித மனத்திற்கு எல்லா விஷயங்களையும் இழுத்துட்டு வர்ற ஆற்றல் உண்டு. அந்த ஆற்றலை மனிதர்கள் உபயோகப்படுத்திக்கிறது இல்லை, அதான் இங்கே பிரச்சனை. அந்த ஆற்றலை மனிதர்கள் உபயோகப்படுத்தி கொள்வதே இல்லை. தன் மனதை முழு ஆளுமை செய்து அதை உபயோகப்படுத்திக் கொள்வதே இல்லை. மாறாக சிதறி விடுகிறார்கள், மனசை சிதறச் செய்கிறார்கள். சிதறி விடுவதாலேயே சாமானியமாக இருக்கிறாங்க. எண்ணத்தை மனசில் ஸ்திரப்படுத்திக்கிட்டு அந்த எண்ணம் நிறைவேறத்துக்கு ஒரு குறிப்பிட்ட மந்திர ஒளியை சொல்கிற போது மனம் அந்த எண்ணத்தை இறுகப்பற்றிக்குது. அந்த இறுக பற்றி கொண்டது தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். நிச்சயம் நடக்கும், இது எனக்கு வேணும் அப்படிங்கிற வேகத்தை எடுத்து அப்போது அந்த எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய செயல்களையே அந்த நாளில் செய்யுது. உதாரணத்துக்கு நல்ல உணவு வேணும்னு ஜபம் செய்கிற போது ஜபம் செஞ்சு முடித்த பிறகு அந்த உணவு எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற தெளிவு நமக்குள்ளார ஏற்படுது. அதை நோக்கி மனம் போக ஆரம்பிக்குது. அதை அடையக்கூடிய வாய்ப்புகளை ஆராய தொடங்குது, அடைய முற்படுது. ஒரு வீடுங்கிறது அப்படி உணவு போல உடனடியாக கிடைக்குமா?
மனசில் உணவு, நல்ல உணவு வேணும்னு நினைக்கிறோம், அதுக்கு உண்டான விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு உணவு மாதிரியான ஒரு விஷயம், வீடு மாதிரியான விஷயம், வீடு உடனே கிடைக்குமா? உடனடியாக கிடைக்கும்னு எவரும் சொல்லலை. வீடு வாங்கக்கூடிய யோகியதையை மடமடன்னு மனம் ஏற்படுத்திக்கும். இடம் பார்க்கும், கடன் கேட்கும், கட்டடம் எழுப்புவது என்ன அப்படின்னு விசாரிக்கும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் அந்த வேலையை செவ்வனே செஞ்சிட முடியும். அதாவது மனசை அந்த வேலையில் ஆழப்படுத்துகின்ற வித்தையை இந்த மந்திர ஜபம் செய்யும். அதை தாண்டி கூரையை பிளந்து தங்க காசுகள் கொட்டுது போல உங்கள் முயற்சியை தாண்டி வேறு சில உதவிகளும் எதிர்பாராத வண்ணம் கிடைக்கும். கிடைக்கின்ற வழியை அந்த மந்திர ஜபம் செய்யும். எப்படி கிடைச்சிது, ஏன் அவர் வந்து இவ்வளோ பெரிய தொகையை கடனாக கொடுத்து உதவுனார் அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இது உண்மையா அப்படின்னு கேள்வி வந்தால் நீங்கள் மந்திர ஜபத்தை உக்கரமாக செஞ்சு பார்க்கத்தான் வேணும். மந்திர ஜபம் உங்கள் மனசை ஒரு நல்ல இடத்துல பக்குவப்படுத்தி வைக்குது. இன்னொருத்தர் உடல்நலம் தேர வேண்டும் அப்படின்னு மந்திர ஜபம் செய்யலாம். ஆனால் அந்த நபருடைய உடல்நலம் தேர்வதற்காக மனம் பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சிடும். அவர் மீது லயிக்க துவங்கிவிடும். மெல்ல மெல்ல மனசு அவருடைய வலியை ஆற்றி அவரை நோயிலிருந்து மீட்கும். மனுஷ மனசுக்கு அந்த ஆற்றல் நிச்சயமாக உண்டு. அதனால தான் நல்ல நேரத்தில் வாழ்க வளர்க என்று வாயார சொல்கிறதும், துக்க நேரத்தில் மௌனமாக இருக்கிறதும் எல்லா சமயத்திலையும் எல்லாரும் கடைபிடிக்கிறது நாம் பார்க்கணும். நல்ல மனிதர்கள் நல்ல நேரத்தில் வாழ்க அப்படின்னு சொன்னால் வாழ்ந்துதான் ஆக வேண்டும், வளர்ந்துதான் ஆக வேண்டும். இதையெல்லாம் விட மந்திர ஜபத்தினுடைய மகத்தான சக்தி உங்களை அமைதிப்படுத்துவது. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி சமாளிப்போம் அப்படின்னு தொடதட்டி புன்சிரிப்போடு அதை எதிர்கொள்வது. இழப்புகளை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறது. இழந்தாதானே இன்னும் அதிகம் பெற முடியும் அப்படின்னு உத்வேகம் கொள்கின்ற மனோநிலையை மந்திர ஜபம் நிச்சயம் தரும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா மற்ற சடங்குகள் முன்பின் வித்தியாசப்பட்டாலும் மந்திர ஜபம் அப்படிங்கிறது எல்லா சமயங்கள்லையும் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. மந்திரம் மாறும், அவ்வளவுதான். மந்திர ஜபம் மாறவே மாறாது. புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் கரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி அப்படின்னு பௌத்தர்கள் சொல்றது அருமையான மந்திரம். உள்ள அமைதி ததும்பும். அமைதியான மனசு ஆற்றலுடைய மனசுங்கிறத பௌத்தர்கள் தெளிவாக தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. பல கடவுள்களுடைய பெயர்கள் மந்திர ஜபத்தோட வேகத்தை தான் உச்சரிப்பாக கொண்டிருக்கு. மந்திர ஜபத்தை பற்றி பேசுறதோ படிக்கிறதோ பெரிய விஷயமே இல்லை. நீச்சலை கரையில் அமர்ந்து கற்றுக்கவே முடியாது, தண்ணீரில் இறங்கத்தான் வேணும். மந்திர ஜபம் என்னன்னு புரிஞ்சுக்கிற மந்திர ஜபத்தை வைராக்கியத்தோடு தொடர்ந்து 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 செய்யணும். மந்திர ஜபத்தை பத்திரிகையில் கற்றுக் கொடுக்க முடியாது, அது குரு மூலமாக தெரிஞ்சு கற்றுக்கணும். யார் குரு, எங்கே கற்றுக் கொடுப்பாங்க?
எதையும் வாழைப்பழமாக உரிச்சு தரவே முடியாது. தாகம் உள்ளோர் தேக தேடக்கடவர். காதுக்குள்ளோர் எதையும் வாழைப்பழமாக உரிச்சு தரவே முடியாது. தாகம் உள்ளோர் தேடக்கடவர், காதுகளுக்குள்ள கேட்க கடவர். இதுதான் சத்திய வார்த்தை. மந்திர ஜபத்தை முயன்று பாருங்கள். அந்த சக்தியின் அளப்பரிய ஆற்றலை நீங்கள் உணர்ந்து சிலிர்ப்பீர்கள் அப்படிங்கிறார் எழுத்துச்சித்தர் பாலகுமாரன்.